அண்ணா இது வண்டி மாடா?
ஆ வண்டி மாடுதாங்க.
ஆ ஆ பல்லு எத்தனைண்ணா?
வடைத்து மாடு. பல்லு வந்து பொதுவாக மாடு 8 பல்லு.
ஆ ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
85,000ங்க. 85,000 சொல்லு.
85,000.
ஆமாங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
75,000 தான் விட்டுருவோங்க.
75,000 வந்தால் விட்டுருவீங்க.
ஆ விட்டுருவோங்க.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லைங்க விவசாயிங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மிஷின் பக்கத்தில் முனிவாழ.
ஆ உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
என்னங்க ஐயா?
Phone number.
Phone number ஐயா?
ஆ
ஃபோன் நம்பர் டைரியில் இருக்குதுயா.
ஆ
90 90யா 43 61 77 41.
ஆ ஆ ஆ ஆ இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
என்னய்யா?
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலையா?
வேறு வச்சிருக்கியா?
இல்லை இதே மாடு நம்ம விவசாய மாடு.
ஆ சரிங்க.
ஃபுல்லாக கைட்டு.
அண்ணா இது வண்டி மாடா?
இதே மாடு தான்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
6 கடை வளர்ப்பு.
ஆ ஜோடி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
85 சொல்லுது.
85,000. எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
75 கேட்குறாங்க.
ஆ கொடுக்கல. ஒரு 80வது வரணும். 80,000 வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருவண்ணாமலை பக்கம்.
ஆ நீங்கள் வியாபாரியா?
இல்லை, வீட்டு மாடு.
செல் நம்பர் இருக்காண்ணா? செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
செல் நம்பரா?
ம்
90 25 48 37 48.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ.
வேறு காளை வச்சிருக்கியா? ஆ சரி.
இந்த மாதிரி பேச நான் தவறு சொல்ல மாட்டேன்.
மாடு வாங்குவான்.
நான் சொன்னதான்.
கை நீட்டி பேசுனா சத்தமா தெரியுங்க கேமராவில்.
உடனே கவுத்து விடணும் சொல்றேன். கவுத்து விடணும் சொல்றேன்.
அதுக்கு சொல்றேன், வேற ஒண்ணு.
மாட்டுக்கு 500 ரூபாய் கம்மியா கூடிய பையன்.
நீட்டுக்கு போடுறதான்.
அப்புறம் கூட பாத்தி பேச மாட்டேன்.
பிபி
பாத்தி ஒரு 100 ரூபாய் சேர்த்து சொல்றேன். 100 ரூபாய். ஆமா, நீ சொன்னதுல மாட்டு
முடிஞ்சுண்ணா.
அதான் இப்போ சொல்லக்கூடாது, அது இப்போ சொல்லக்கூடாதுண்ணே.
ஆ இன்னும் முடியலையோ?
முடியுது.
ஆ
அது பணம் கொடுக்கும்போது தான் சொல்லணும். இப்போ சொன்னால் அடுத்தவங்க முடிச்சுப்பாங்க, ஏதாவது ஒன்று கிடக்கு போயிடுவாங்க.
நீ என்ன நான் 100 ரூபா சேர்த்து சொல்ல பாத்துக்க.
மாடு வாங்குறாரு, மாத்திலாம் சொல்ல மாட்டியா?
அதெல்லாம் ரைட்டு தான். தப்பா நீ தப்பா சொன்ன, நீ தப்பா சொன்னனே நான் கேட்கலப்பா.
மாட்டை கவுத்தியே கொடுத்துட்டியா உங்ககிட்ட?
வாங்குற பார்ட்டி நிக்கல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வேகம்
நல்லவனுக்கெல்லாம் மாடே கிடையாது.
தள்ளி தான் போகுது அன்னைக்கு, தள்ளி தான் போகுது.
இனிமே என்ன பண்ணுவேன்? தீவங்க வரைக்கும் அப்படித்தான் இருக்கும்.
நீ என்ன நான் 100 ரூபா சேர்த்து சொல்ல,
ஆ போ, அது கம்மியாக அதிகமாக வேணாலும் கம்மியாக வேணாலும்.
ஆ 80,000த்துக்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம், அது எது என்ன எனக்கு வேணாலும் தெரியல. வா.
நீ என்ன பண்ற? என்ன இல்ல இல்ல, அது சொல்ல, நீ எவ்வளவு கொடுத்துக்கிறேன்னு
அது சொல்ல பணம்
நீ சொன்னு சொன்னா
சொல்லு.
எவ்வளவுன்னு சொன்னா சேர்த்தானே.
போதுன்றாரு.
அது எப்படி என்ன
காசு கொடு, ஏ காசு என்ன கொடு.
எவ்வளவு ஆகுது சொல்லு. நான் அதை வேற ஒன்றும் தப்பா சொல்லல. இதா
கரெக்டாகுது.
ஒரு கை பேசக்கூடாது சொல்றேன்.
பணம் சட்டம் இன்னும் ஒருத்தனையும் என்ன சொல்ல ஒரு முகத்தையும் நான் பார்க்கல.
ஆமா, ஒருத்தன் சீண்டானு என் பேசாத. இந்த மாதிரி பேச நான் எது இல்ல, அவரு எட்ட எடை போய் பண்ற, நீ 2000 பண்ற 3000 பண்றேன்னு சொல்ல நான் ஒத்துக்கிறேன்.
நான் பார்க்கல. அது தவறு. நான் அப்படிலாம் இல்லை, இது தப்புண்ணா.
நான் இந்த மாதிரி பேசாதண்ணா.
மாற கூட வா செட்டுமோன்னு சொல்லிட்டேன்.
ஆனா இது தப்பு. இது இது
ஆஹா தப்பு.
அப்புறம் மாட்டுக்கு 500 கம்மி கொடுன்னு தானே சொன்னது, வியாபாரம் பண்ணுது.
மாடு கூட அப்புறம் அது என்ன
என்ன வியாபாரம்?
அதுக்கு என்ன கேக்குது அதுல போய்?
உன்ட்ட தரவே சொல்லல.
மாறினா 500 ரூபாய் கம்மியா கொடுனாங்க, நான் ஒத்துக்கிறேன்.
நான் சொல்றது கேளு. மாட்டுக்கு 500 கம்மினா என்ன? அப்புறம் ரெண்டு மாடு இல்லையா? ஒரு மாட்டுக்கு 500 கம்மினா என்னாச்சு?
நமக்கு தேவையில்ல. இந்த பணத்தை அவரு வாங்கிட்டு போட்டோம்.
அதான் சொல்றான், இந்த மாதிரி பேசக்கூடாது வியாபாரம்.
நான் மாத்தி பேச மாட்டேன்.
அது தவறுண்ணா, அது தவறுண்ணா.
சொன்ன வேலையில 1000 தள்ளி வாங்குது, 1000 கூலி கொடுக்குது இல்லையாமா?
சோ நீ என்ன சொன்ன?
மாறம் கூட வா
மாட்டுக்கு
நேத்தே சொன்ன
செட்டுமோன்னு சொல்லிட்டேன்.
5000 ரூபாய் தள்ளி விற்கிற நீ மாடு.
வலு முறி சொன்ன, விலை வலு முறி சொன்ன, வலு சொன்ன, வாட்சி கம்மியா சொன்னேன்.
அண்ணா அண்ணா மாறம் கூட மாட்டுக்கு 500 ரூபாய் கம்மியா கொடுண்ணா.
என்ன சொன்ன? மாறும் உன்னா நான் என்ன சொன்னேன்? மாறத்துக்கு மேல காலை கேட்டேன், தொழு கேட்டேன்.
அப்படின்னா என் கையில செத்தா வரணுமே.
அப்புறம் தரவு இல்லையா? தரவு தான் போயிருது. இப்ப நீங்க வியாபாரம் தரவு தானே இது.
மாட்டுக்கு 500 ரூபாய் கம்மி.
இப்ப சொன்ன வார்த்தை வாங்கிட்டா சொன்ன பணம் வந்துருச்சு.
பையில பணத்தை பணம் ஏன் பணம் ஏத்தளவும் உனக்கு என்ன கிடைக்குது?
முடிஞ்சுண்ணா.
நீ என்ன பண்ணுவ? திண்ணிலையும் தூங்குவ, தரையிலும் தூங்குவ, சுருக்காட்டிலும் தூங்குவ.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
அவனும் அந்த மாதிரி அவனும் பாவம் அவனும் வந்து மாட்டிட்டானுங்க.
76,500.
76,500.
பணமே கொடுக்காத நீ மாடு பிடிச்சிட்டு கடவுள் சத்தியமா. அதுக்கெல்லாம்
அண்ணா இது என்ன காளை?
ஜெயங்காலம் ஜெயங்காலம்
ஆ காங்கேயம் காளையா? பல்லு எத்தனைண்ணா?
கடை கடமுளப்பு
ஆ இது வண்டி மாடா?
வண்டி மாடு
ஜோடி எவ்வளோண்ணா சொன்னீங்க?
75,000 சொன்னேன்.
75,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஓ
எவ்வளோ கேட்டாங்க அவங்ககிட்ட?
கேட்டாங்க, 60 ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நான் வந்து 75 சொல்லி 65 75 ரூபா வந்தால் 70 ரூபா வந்தால் விட்டுருவோம்.
70,000 வந்தால் கொடுத்துரு. நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை, விவசாயி.
ஃபோன் நம்பர் இருக்காண்ணா?
இல்லைங்க, விவசாயி.
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஆ. பல்லு எத்தனைண்ணா?
கடை போட்டுக்குது.
ஆ. ஜோடி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
1.35.
1,35,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
1.20 வந்தால் கொடுத்துருவோம்.
1,20,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
திருவண்ணாமலை பக்கம்.
ஆ.
திருவண்ணாமலை.
ஒரு செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
97 86 61 99 17.
இந்த மாதிரி காலை ஆனால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களா?
ம்.
ஆ.
ரெண்டு ஜோடி.
போடணும்னு பார்க்குறேன். 10,000 தள்ளி கட்டினா கூட கட்டிட்டு போடணும்னு பார்க்குறேன். கோடிக்கணக்கில் விற்கிதுங்கிறாங்க அங்கே. ஆமாம், அங்கே கடன்காரனுங்க நாங்கள் போய் அவங்கள்ட்ட தொகண்டு போட்டு அரை புண்டாங்கிறோம் பூளுங்கிறோம்.
கோடிக்கணக்கில் எங்கே விற்கிறது?
அப்புறம் ஆமாம், அதான் செய்கிறோம்.
அதெல்லாம் பேசாத, அதெல்லாம் பேசக்கூடாது.
அப்புறம் நான் தான் சொல்கிறேன். அப்புறம்
பேட்டி எடுக்கிறா நீ ஏடா?
வேற அவரே தான் பேசணுமே. அப்புறம் பாயா கூட இதில் கூட போடு என்ன
அங்க அசிங்கமெல்லாம் பேசக்கூடாது.
அவங்க பேசுகிறாங்க மாட்டுக்காரங்க. அது மாரி நாங்கள் கடனுக்கு பயந்துட்டு போய் பதங்கிறதா இருக்குது. இங்கே வந்து கோடிக்கணக்கு விற்கிது, லட்சக்கணக்கு விற்கிதுங்கிறாங்க.
போய் சொல்லி சுயப்பு இங்க பாருங்க, அம்மா பணம் வச்சுக்கிறாரு கையில பாரு, வாயில வரதெல்லாம் பொய்.
வேறு அம்மா பணம் வச்சுக்கிறேன் நான். ஓட்டுலேருந்து பணம் எடுத்து வந்து கொடுக்குறேங்க இங்கே. என் மாடு கடைக்காரங்க இல்லை, உன் பணம் அப்படியே தான் இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரல, எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே கொடுக்கல.
எவ்வளோக்கு முடிச்சியண்ணா? எவ்வளோக்கு முடிச்சாப்புல?
ஆ, இன்னும் முடியல.
எவ்வளோக்கு முடிச்சியா? ஆ
இது ஓட்டுல இருந்து கடனை கொடுக்குறேன், இன்னும் மாடு விற்கல.
ஆ.
ஓட்டுல இருந்து பையிலே எடுத்துகிட்டு வந்து கடனை கொடுக்குறேன்.
இது உங்கள் காளையாண்ணா?
ம், எங்கள் தான், எங்கள் தாங்க.
ஆ. இது என்ன காளைண்ணா?
இதா இது சிந்து காலங்கிறது
ஆ. சிந்து காளை. வண்டி மாடா?
அப்படியே தான் வச்சிருந்தாங்க.
மண்டி மாடு தான்.
வண்டி மாடு. ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடியா? ஜோடி 85,000.
ஜோடி அவரே கேளு.
85,000.
இதுதான் அப்படியே பொண்ணு மாடுற ஆளு.
அதை நம்ம இதுங்க விற்கும் விற்காத இருக்குன்னு அப்படியே பையில எடுத்துட்டு
பல்லு
வரல, சேர்ந்த மாடு தான்.
வந்தோம்.
சேர்ந்த மாதிரி.
சரி, இதெல்லாம் எடுத்தால் இப்போ எங்களுக்கு நஷ்டம் ஆகிறதுக்கெல்லாம் கொடுப்பாங்களா கவர்மெண்ட்டு?
நான் சொல்ல அவரு அதான் இது இந்த மாடு தான் 75,000
ஆ, இந்த மாதிரி தான்
ஆ
75,000 வந்தால் கூட கொடுத்துருவோம்.
75,000 வந்தால் கூட போட்டு போடும்.
80,000த்துக்கு கேட்குறாங்க. என்ன பண்ணுவேன்? உலகம் அந்த மாதிரி இருக்குது.
என்ன பண்ணுது?
அங்கே விற்காது, இங்கே அங்கே விற்காது.
80,000த்துக்கு பிடிச்ச மாடு
80 85 90 விற்கும் அங்கே.
விற்கும்.
இங்கே விற்காது.
இங்கே பாரு, அப்படியே நிற்கிது.
அந்த சந்தை வேறு, இந்த சந்தை வேறு. 4,000 ரூபா தான் செலவு இங்கேருந்து போகிறதுக்கு. இங்கேருந்து போகிறதுக்கு 4,000 ரூபா தான் செலவு. அங்கே விற்கும். இது
இது ஒரு கடன்காரனுக்கு கொண்டு கட்டலான்னு பார்த்தா அது கட்டவும் முடியல. மாடு நிற்கிது. பணத்தை ஓட்டுறது எடுத்தாந்து அவர் கடன்காரங்களுக்கு கொடுக்குறான்.
என்ன பண்ணுவேன்?
என்ன சொல்கிறது?
ஏறி போய் போய் அவள் தான் என்கிட்ட. இதை போய் போல பொறுப்பாக இருக்கு. போட்டோ எடுத்த மாரி மாடு இதை போய் கேட்குறேன். போட்டோ இருக்காது பாரு.
வண்டி ஓட்டுறதுக்கு மணல் மணல் ஓட்டுறது தான் கேட்குறோம்.
வேற வேற போட்டோ எடுக்கிறேன்.
பணம் பணம் பணத்துக்கு
அவன் நம்புறான். வர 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 சரி வர விடு.
கூழ் கடை மறைக்காதீங்க.
ஐயோ சரியா போடா.
கூழ் கடை போட்டோ எடுக்கிறாரு பாரு.
அப்படி திரும்ப இப்படி திரும்ப.
ஆல் இந்தியா பாருங்க. உன் கூழ் கடை அதே மாதிரி உன் கூழ் கடை, உன் கூழ் கடை யூடியூப் சேனல் எல்லா டிவியிலும் போவோம்.
கம்மி போ. விற்காத 1 ரூபா புண்ணியம் இல்லாத வர
காலை எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
ஏழாயிரம் மலை 200 200.
சொல்லு எவ்வளோன்னு இதில் வரும் செல்லில் எவ்வளோன்னு சொல்லு.
காலை எவ்வளோ வரும்ண்ணா?
இது ஏழாயிரம் மலை இல்லை,
1 லட்சமா?
அது பக்கத்து ஊர் தான். சரி இருட்டு இருக்குது அவ்வளோதான்.
அண்ணா எவ்வளோ சொல்கிறாங்க?
ஐயா காட்டு
70,000 சொல்கிறாங்க.
70 இல்லை வேற புள்ளிட்ட போட்டா வர்றாச்சு போட்டா.
ஆ 85ஆ?
எழுது எந்த போட்ட சொன்னா 70? ஏய் திரும்ப வாங்குறேன் உனக்கு.
50 சொன்னாங்கன்னு சொன்ன தலைவர் 50 சொல்லையா 70 போகிறேன். 50 ஏன் சொல்ல 50
ஏதாவது சொல்ல உண்மையை சொல்லு கேட்க சொன்னதை.
ஆ
சொல்லு.
80 ஒரு ரூபா கம்மியாக சொன்னியா? கையில் காலை வெடிச்சே சொல்கிறேன்.
80.
79 சொன்னான்.
79,000.
ஆ 79.
9 9
அதில் பிடிச்சிக்க அப்படியே அவர் பேசக்குள்ளே பிடிச்சிக்க.
பல்லு எத்துன்னா மூளைக்கு.
நல்ல மழை முளைக்குது.
ஆ நவால் பல்லு.
நீங்கள் வியாபாரி என்ன?
விவசாயி
நீ எப்படி சாமி அவர் தான் பேசு. நான் வாட்ஸ்அப்பில் நான் போடணும் ஒரு
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஏழாம் மாலம் பக்கத்தில் 200 200
எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
70 ஒட்டுக்காரன் ஒரு ஆள், ஒரு 65 கேட்குறான்.
ஆ ஆ.
இதெல்லாம் எடை போட்டு வைக்கல, கிளாஸ் போட்டு. மின்னா.
ஏறி போச்சியா?
இது காங்கேயம் காளையா? காங்கேயம் காளையா? நாட்டுக்காளை. பல்லு எத்தனைண்ணா? பல்லு சேர்ந்துருச்சு. ஜோடி எவ்வளோண்ணா? 85,000. அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
வடமுளப்பு.
ஆ, ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க?
1.30 சொல்கிறோம்.
1,30,000. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
1.20 வந்தால் கொடுப்போம்.
1,20,000 வந்தால் கொடுத்துருவீங்க. நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை இல்லை, விவசாயி தான்.
விவசாயி. உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
நம்மகிட்ட செல் நம்பர்.
ஆ, பணம்.
பூனை ஏறு தான் ஓட்டு சாமி, நம்ம என்ன பண்ண முடியும்? வழியிலையா இதுவா?
ஏன்னா இது வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
சரியாகுது.
ஆ, ஜோடி எவ்வளவு?
95 சொன்னான்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
போகிறோம், அப்புறமா போய் வா. ஆ ஆ
நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி தான். ஏன்னா நம்ம நாட்டில் தகன மாட்டா. ஆ இருடா. சரி, இதை கொண்டா குத்துட்டா போகுது. இந்தா நம்ம ஆளுங்க மாடு கொடுக்கணும், அப்புறம் யாருக்கு மாடு கொடுக்கணும்? ஷாப் மாடுக்கு நான் எங்கே பார்த்து இருக்கிற மாடு தான் கொடுக்க முடியும். ஆ இப்படி சொல்லினா ராத்திரி ஏன்னா கலர் தான் கொஞ்சம் பெயிண்ட் தான் மாற்றிருப்பேன். ஆ அப்படி போய் பார்த்துட்டு போ.
விட மாட்டேங்கிறீங்க, ஜனம் பூரா எங்களை பேசுறாங்கன்னு போய் முதலமைச்சர்கிட்ட பேட்டி
நாங்களாம் ஷாவர்மா நீங்கள் எடுத்துன்னு
ஆ
போய் பேட்டியா கொடுங்களேன், அங்கே கொடுங்களேன் பேட்டியா.
போகிறீங்க. இங்கே நாங்கள் சந்தையில் பாரு நிறுத்தின்னு கிடக்கிற தவிட்டை போட்டு வியாபாரி
ஆ
நான் முதல்ல வச்சு
நஷ்டப்படுறோம்.
ஆ
வியாபாரிங்களாம்
ஆ விட மாட்டேங்கிறாங்க. போய் சொல்ல, அங்கே போய் பேட்டி எடுக்கணும், அங்கே எடுக்கிறது
ஒரு சேர மணல் அல்ல விட்டாங்கன்னா பழிப்போம், நாங்களும் பழிப்போம், நீங்களும் பழிப்பீங்க.
பேட்டி எடுக்கிறது.
நாங்கள் இப்போ 1 லட்சம் போட்டு இந்த அழுவுறோம் சந்தை போட்டு, விற்பனை கிடையாது. என்ன பண்ணுவ?
ஆடா.
ஒரு சேர மண் இட்டுன்னு வந்தால் தான் பிழைக்கலாம் வியாபாரிங்களாம்.
ஆ ஆ
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
ஏனுங்க நான் தான் ஓடுறதோட
இப்போ பேசுறது எடுத்துன்னு போனால் செல்லு ரெண்டாவது வரும்.
எவ்வளோ சொல்கிறாருண்ணா? எவ்வளோ சொல்கிறாரு?
ஆ ஏய் கேட்டா என்னடா பண்ண ஆடாது.
ஆ மாடு விலை சொல்றாங்க, எவ்வளவு கேள?
மாட்டுக்கார்ட்ட ஒரு பேட்டி எடுங்க.
ஆ.
மாட்டுக்கார்ட்ட ஒரு பேட்டி எடுங்க.
அது ஆவாத நாசி பண்ணக்கூடாது, மனுஷனுக்கு மரியாதை வேணும்னா சொல்லிக்கிறேன் நான்.
அப்படியே
உனக்குன்னா ஒரு இடம் குடு.
நீ சொல்லிட்டு வேலைக்கு
ரெண்டே வாரத்தை வியாபாரம் பண்ண எப்படி பஞ்சாயத்தானா? சும்மா வேலை செஞ்சு கிடக்கூடாது.
எதை பண்ணாலும் உள்ளதான் கணக்கு வரும்.
இந்தாண்ட மாடு கேட்கக்கூடாது, அந்தாண்ட என்ன வார்த்தை வேணா ரெண்டே வார்த்தை தான் கேட்கணும். அது உனக்கு தான், அது கேஸ் வச்சு கிடக்கூடாது. ஆமாம் தெரியிட்டேன், பூரா பேரும் தெரியிட்டாங்க.
நீ சொல்றதுக்கு எல்லா ரெண்டு பேருக்குமே புரியும்.
என்ன திருடா பாருடா, இதுல நேரா 500 கொடுத்தா வாங்கி போக போறேன், இல்லைன்னா போக போறோம். அதுல போய் என்ன கிடக்குது? 500 தான் மனுஷன் ஒன்று 1000 கூட கொடுப்பான். ஆ புதிக்கிட்டுல
ஏதோ பிடிச்சி கொடுத்தா கூலி விட, கூலி கொடுக்க போ, எல்லாம் கூலி கொடுக்க. நான் சொல்லிட்டேன் மதியாச்சு.
என்ன வேலைக்கு மாடு எடுத்துக்கணும் யோசனை பண்ணிக்கலாம் மாடு.
அவ்வளோலாம் போகக்கூடாது, அப்புறம் போய் பையன் பண்ணுறாங்க.
ஆ
மாடு ஒன்றும் பெருசு இல்லை. வேணாம் நீ அவரை வாங்க பாரு.
ஆடும்
ஏடகார ஏடகார கணக்கு போடு, அது எவ்வளோ அது எவ்வளோ கணக்கு.
அத சொல்லு, அதான் நீ போடு, அத சொல்லு.
நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாது. ஏங்க எங்கிட்ட மாட்டுக்காரு
ஸ்டாலின் கிட்ட
ஆ
நல்லா பேசு, நல்லா பேசு, ரெக்கார்டிங் ஆகட்டும்.
மாட்டு வண்டி மணல் வண்டி விடாத,
ஆ
மணல் விட சொல்லு, மணல் விட சொல்லு.
நாசம் பண்ணி குட்டி சோறு ஆக்கிட்டு போட்டாரு.
வாங்கின்னு போகலாம் இதை வேலை இருந்தா.
சொல்லிட்டேன். இந்தாண்ட மாடு ஏன்னு கேள, நம்ம முகம் தெரியாதுன்னா பரவாயில்ல, என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்.
தாண்டிக்க சொல்லிட்டான்.
இந்தாண்ட மாடு கேட்கக்கூடாது.
அதான் சொல்றேன், அவன் கேட்கறான்,
அதுக்கே ஒரு 2-3,000 பணம் போகுது.
அதுக்கே 75 ரூபாய் செலவு காசு தள்ளுன்றான்.
அதுக்கே கேட்கறான்.
செலவு காசு தள்ளுன்றாரா? சரி தள்ளிட்டா போகுது.
நேரு நேரு
உனக்கு நல்லா தெரியும் மாடு வாங்குறேன்.
வேலையை விடுவானா?
ஆ சொல்லு.
நீ எடுத்துன்னு போடா, எனக்கு தெரியும். நீ எடுத்துன்னு போடா,
அது வேணாம் வேணாம். பசு மாடு, இது பசு மாடு கூட வாங்க முடியாது.
நீ எடுத்துன்னு போடா, எனக்கு
கொந்தாரப்பள்ளியில் பசு மாடு விற்கிது 1.20 1.
விட்ற கவுத்து விட்ற விடியா
அதாவது கௌரி வாங்க போய் வேணாம் வேணாம்.
சேர்த்து விடு.
கவுத்து நான் விட்டேன், நான் ஏன் கௌரி வாங்க பிடிச்சி போய்.
எடுத்துன்னு போட்டு
அதாவது வேணாம்.
எவ்வளோ வியாபாரம் பேசுகிறாடுங்கிற, அவ்வளோ கிட்ட இருந்தா பரவாயில்ல.
அதான் சரி.
எப்படி இருந்தா இல்லை விட விட, அது இல்லை அது இல்லை சொல்கிறேன், ஒரு வாரம் சொல்கிறேன் முடியா.
அது வேணாம், எதுவும் வேணாம், இல்லை வேணாம். இப்போ இங்கே அடிச்சா கொஞ்சம் தாங்கும், இப்போ இங்கே அடிச்சா தாங்குமா சொல்லு? தாங்குற சக்தி கிடையாது சாமி.
நான் ஒரு வாரம் சொல்கிறேன், உனக்கு முடிஞ்சா விடு.
என்ன சொல்லுவேன் நீ? என்ன ஒரு மாட்டு காய் வாச்சி ஏற்று, அதான் ஏற்று தம்மு, அதுக்கு மேலே ஏறாது எனக்கு தெரியும். இல்லை நான் மாடு வாங்கலாம், அதான் ஏறு எனக்கு தெரியாது, அதான் தம்மு, அதான் ஏறு, அதுக்கு மேலே ஏறாது.
அதான் சொல்கிறேன், வேற என்ன
சரி சரி விடு சொல்றேன்.
என்ன
கையை
சரி சரி
சொல்லு? நான் பஞ்சாயத்து கலர் ஒன்றா விட்டுறேன் பாரு.
ஏந்தா
அவரே
அட வாயா, நீ யாரு?
அதுக்காகாத நான் உள்ள மாடு
சரி விடு, அப்புறம் அவன் அதை எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
5000 மேல பணம் போகும்.
சரி, எவ்வளோ சொல்ல முடியுமோ?
ஆமா சொல்லு, 5000 மேல பணம் போகும்.
ஏய்
ஆஹா, இந்தாண்ட மாடே கேட்க கூடாது. அந்தாண்ட தான்.
ஆ என்னடா வேணாம் வேணாம் வேணாம். ஏ ஏங்க நின்றுக்கிட்டு
எவ்வளோ கேட்டியா? எவ்வளோ கேட்டாங்க?
அவங்க மாடு அவங்க இது 80,000 கேட்குறாங்க, நம்ம ஆளு 75 கேட்குது.
ஆ, ஒரு 5 ரூபாயெல்லாம் நிற்கிதா?
5 ரூபா தகராறு நிற்குது.
அண்ணா இந்த கிடாரி எவ்வளோண்ணா? 20,000. இது காங்கேயமாண்ணா? காங்கேயம். காங்கேயம் கிடாரி 20,000.
நான் கட்டுறேன், நான் கட்டுறேன் ஒரு நாளைக்கு. டேய், நான் இதே மாதிரி இந்த எங்கள்
முடியாதவன் தான் அவனை பார்க்கணும், முடிஞ்சவன் பார்க்க மாட்டான்.
சர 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 சரன்னு போயினே இருக்கிறோம். மண்ணு மண்ணு சார்.
அவங்களே மண்ணு போட்டுருந்த வண்டி வருது.
அண்ணா இது நாட்டு கிடாரியா?
ஆ, நாட்டு கிடையாது.
எவ்வளோண்ணா?
வேலை சொல்கிறான்.
23,000. இது குட்டி போட்டா இது எத்தனை குட்டிண்ணா?
ஆ, போட்டுச்சுண்ணா. மூணாவது
மூணாவது குட்டி. நீ வியாபாரியாண்ணா?
வியாபாரம் இல்லை, விவசாயி.
சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் சங்கராபுரம் பக்கம் தான் வந்தோம். பெரிய குழுன்னு சொல்லண்டா.
ஒரு செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ,
செல் நம்பர்.
97 89 77 0 33.
இந்த மாதிரி கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். சொன்னேன் என்ன? ஏ கேவா, கேவா,
போடி போடி.
இது எவ்வளோ சொல்கிறீண்ணா?
எவ்வளோ விலை சொன்னேன்?
27 சொன்னால் 26 கேட்குறாங்க.
ஆ, கூட ஒரு 500 ரூவா வரணுமா?
பால் உள்ள மாடு.
26,500 வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம், பால் உள்ள மாடு.
நீங்கள் ஆ ஆ ஆ
பால் உள்ள மாடு இது. பத்த கறவை.
கரவல் கரவல்
கறவல் கை
கைகரு. ஆ, எத்தனாவது குட்டிண்ணா?
இது நாலாவது குட்டி.
நாலாவது குட்டி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
அண்ணா.
937 15 902.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஃபோன் பண்ணலாம்.